அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன் நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறீயா வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது சீக்கிரம் வந்துடுறேன் நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ள நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் ஒன்றை விட்டு போயிட மாட்டா ஆஹா பொண்ணு பார்க்க வந்துட்டு தனியாக ஹாலில் உக்காந்துட்டு இருக்குமய்யா உள்ள போனவரையும் காணும் வர்றேன்னு சொன்னவனையும் காணமே ஐயா தோசை ரொம்ப நல்லாவே இருந்தது இந்தாங்க பில்லு இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் காரணம் ஐயா ஆ ஆட்டோ சுத்தம் கேட்குது வந்துட்டான் எப்போ சீக்கிரம் அப்பா லேட்டாச்சுன்னு ஃபீல் பண்ணாத செய்து எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோ என்னது எல்லாமே முடிஞ்சிடுச்சா அதாவது கல்யாணமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோன்னு சொன்னேன் ஆ பொண்ணோட அப்பா வந்துட்டார் சாரி சார் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு மற்ற விஷயங்கள பேசுவோமே இனிமே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை கல்யாணம் அப்போன்னா ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்தை பற்றியே பேசிடலாம் மன்னிக்கணும் கல்யாணம் என்ன சொல்கிறீங்க நீங்கள் ரொம்ப லேட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா இவருக்கே என் பொண்ணை பேசி முடிச்சிருக்கலாம் ஒரு மணி நேரம் தானே லேட்டாகிருக்கு இப்போ பேசி முடிச்சுடுவோம் இல்லை கல்யாணம் ஒரு மணி நேரம் கேப்பில் முக்கியமான சொந்தக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினார் அவர் சொன்ன மாப்பிள்ளைக்கே பொண்ணை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டோம் ஆஹா ஒன் ஹவர் கேப்பில் எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்க சொன்னானே ஐயா ம் அவன் சொன்ன மாதிரியே எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா ம் தப்பாக நினச்சிக்காதீங்க சொந்தத்தில் கொடுக்கறது தான் நல்லதுன்னு என் வைப்பு சொன்னான் அதுக்கு என்னங்க பரவாயில்ல ஆஹா பொண்ணு பார்க்க என்னை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு பரவாயில்லன்னு நான் பேச வேண்டிய டைலாக்கை அவன் பேசுகிறானே ஐயா இன்னாங்க காஃபி எடுத்துக்கோங்க கொடுங்க கொடுங்க ஹோட்டலில் சாப்பிட்ட நெய் தோசை ஒரு மாதிரியாக இருக்குது இந்த காஃபி குடித்தா ஜீரணம் ஆகிடும் சேது நீயும் காஃபி எடுத்துக்க பொண்ணோட அப்பா சொன்னதை கேட்டு ஜீரணமே ஆகாமல் உக்காந்துருக்க இவனுக்கு நெய் தோசை சாப்பிட்டது ஜீரணம் ஆகலன்னு காப்பியை வேற குடிக்கிறான் ஐயா இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டது இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு தானா கடைசி வரைக்கும் பொண்ணை கண்ணில் காட்டாமலே இங்கேயும் பொண்டாட்டியை விட்டு காப்பி கொடுக்குறான் ஐயா ம் ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்கள் ரெண்டு பேருமே அவசியம் வரணும் ஆஹா மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறான் ஐயா பொண்ணு பார்க்க வந்த என்ன ஹாலில் உட்கார வச்சுட்டு கூலாக ஃபோனில் மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணிட்டான ஐயா இதில் கல்யாணத்துக்கு வேற வரணுமா பேஸ் பேஸ் காஃபி ரொம்ப நல்லா இருக்குது ஆஹா ஹோட்டலில் தோசையை சாப்பிட்டான் இங்கே காப்பியை சாப்பிட்டான் நம்மளை மட்டும் கொதிக்க விட்டுட்டான ஐயா நம்மளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை இவன் எதுக்காக இந்த பொண்ணை பார்த்தான் எனக்கு ஃபோட்டோவை அனுப்புனான் பொண்ணு வீட்டுக்கும் போக சொல்லி வரேன்னு வேற சொன்னான ஐயா நம்பிக்கையா ம் கடைசியில் மொத்தமாக சேர்த்து வச்சு கழுத்தறுத்துட்டானய்யா கழுத்தறுத்துட்டான ஐயா சேது ஃபீல் பண்ணாமல் காஃபியை குடி ஆறுது பாரு காஃபி ஆறுனா என்ன ஐயா என் மனசு ஆறலையே கண்ணுக்கு அழகாக பொண்ணு போட்டாவை காட்டி வர சொல்லிட்டு கடைசியில் காப்பியை கையில் கொடுத்துட்டான ஐயா ம் நாம் என்ன தான் முடிவு பண்ணாலும் மேலே ஒருத்தர் இருக்கான் இல்லையா அவன் முடிவு பண்ணணும் உங்கள் பொண்ணு இவருக்கு இல்லைன்னு அவன் எப்போவோ முடிவு பண்ணிட்டான் அதுதான் தட்டிக்கிட்டு போயிடுச்சு அவன் எங்கையா முடிவு பண்ணான் நீ தான் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்து எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுட்டியா சேது வாங்க போகலாம் என்ன சேது நான் ஆட்டோ பிடிச்சி கிளம்பட்டுமா ஏயா உனக்கு மனசாட்சியே இல்லையா என்னது மனசாட்சியா அன்னைக்கு என்னடான பொறுமையாக சோறு சாப்பிட்டேன்னு சொன்ன பொண்ணு வீட்டுக்கு போய் நான் அசிங்கப்பட்ட இன்னைக்கு என்னடானா நெய் தோசை சாப்பிட்டுட்டு வந்த பொண்ணே எனக்கு இல்லாமல் போயிடுச்சு விடு செய்து மூணு செகண்ட்ல பொண்ணு மிஸ் ஆனதெல்லாம் இருக்கு இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு ஏன் ஃபீல் பண்ணுற நீ மட்டும் அந்த நெய் தோசையை கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருந்தா அந்த பொண்ணு எனக்கே கிடைச்சிருப்பா கல்யாணம் காலையில் டிஃபன் ரொம்ப முக்கியம் செய்து அதான் ஆஹா அன்னைக்கு சோறு இன்னைக்கு தோசை நாளைக்கு எதுவும் தெரியலையே ஐயா ம் இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்